தனியா இருக்கும்போது உங்களுக்கு எப்பவாவது சங்கடமா இருந்திருக்கா? நிறைய பேருக்கு அவங்க வாழ்க்கையில எப்பவாவது அப்படி தோணும். நீங்க தனியா இருக்கிற கொஞ்ச நேரத்துல உடனே போனை எடுத்துடுவீங்களா? அது ஒரு பழக்கம் மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? எல்லாரும் எப்பவும் கனெக்ட் ஆகி இருக்கிற இந்த உலகத்துல நிறைய பேருக்கு சும்மா இருக்கவே கஷ்டமா இருக்கு. நம்மளை சுத்தி எப்பவும் சத்தமும் கவனத்தை திசை திருப்புற விஷயங்களும் இருந்துட்டே இருக்கு. உண்மையை சொல்லப்போனா தனிமை ஒரு சூப்பர் பவர். அது நம்மளை புதுப்பிக்கவும் நம்மோட மனசு கூட திரும்பவும் சேரவும் உதவும். தனியா இருக்கிறது ஒரு கலைன்னு Renuka Gavrani ஒரு புக்ல எழுதி இருக்கிறாங்க. அதுல தனிமையை எப்படி ஏத்துக்கிறது, அதோட சக்தியை எப்படி யூஸ் பண்ணிக்கிறதுன்னு கத்து கொடுக்கறாங்க. நம்மள எல்லாரும் ரொம்ப பாப்புலரா இருக்கணும், எல்லாரோடையும் பேசிக்கிட்டே இருக்கணும், எப்பவும் ஜாலியா இருக்கணும்னு சொல்றாங்க. இது ரொம்ப கஷ்டமா இருக்கலாம். அதனால தனியா இருக்கிறதுனா பயப்படணும்னு நினைக்கலாம். ஆனா அப்படி இல்ல. தனியா இருக்கிறது ஒரு கலை. தனிமையை புதுசா பார்க்க வைக்கும். தனியா இருக்கும்போது அமைதியும் சந்தோஷமும் கிடைக்கும்னு அது சொல்லுது. தனியா இருந்தா லோன்லியா இருக்கணும்னு இல்லைன்னு இந்த புக் ஞாபகப்படுத்துது. அது யோசிக்கவும் வளர்றதுக்கும் ஒரு டைமா இருக்கலாம். அது நம்மளை கண்டுபிடிக்கிறதுக்கும் புதுசா யோசிக்கிறதுக்கும் வளர்றதுக்கும் டைம் கொடுக்கலாம். தனிமை நம்மளை டெவலப் பண்ணிக்க ஒரு சூப்பர் டூல். நம்ம நம்மளோட கம்பெனியை ரசிக்க கத்துக்கிட்டா நம்மளை பத்தி நல்லா தெரிஞ்சுக்குவோம். நம்ம எண்ணங்களையும் உணர்வுகளையும் புரிஞ்சுக்குவோம். நம்ம அதிக நம்பிக்கையோடையும் யாரையும் சார்ந்து இல்லாமலும் இருப்போம். தனிமை நம்மளை சந்தோஷமாவும் பேலன்ஸ்டாவும் வாழ வைக்கும். தனியா இருக்கிற கலையை கத்துக்கிறதுல முதல் படி அமைதியை ஏத்துக்கிறது. வேகமான இந்த உலகத்துல அமைதி ரொம்ப அரிதான மதிப்புள்ள ஒரு விஷயம். உங்க போனை ஆஃப் பண்ணுங்க, ஸ்கிரீன்ல இருந்து விலகி நீங்க நீங்களாவே இருங்க. எப்பவும் இருக்கிற சத்தம் கவனச்சிதறல்ல இருந்து விலகி இருங்க. இது ஃபர்ஸ்ட் கஷ்டமா இருக்கலாம். உங்க மைண்டு அமைதியா இருக்க பழகாதனால போர் அடிக்கலாம், ரெஸ்ட்லெஸ்ஸா கூட இருக்கலாம். ஆனா ட்ரை பண்ணுங்க. நீங்க அமைதியா இருக்க பழகிட்டா உங்க மனசுல ஓடுற எண்ணங்களையும் உணர்வுகளையும் கவனிக்க ஆரம்பிப்பீங்க. அந்த அமைதியான டைம்ல நிறைய விஷயங்கள் புரியும். அது உங்களை பத்தி நல்லா தெரிஞ்சிக்க ஒரு வாய்ப்பு. உங்க எண்ணங்களை ஜட்ஜ் பண்ணாதீங்க, இல்லைன்னா தள்ளி வைக்காதீங்க. அதுக்கு பதிலா அதை உங்க உள் மனசோட பேசுறதா நினைச்சு ஏத்துக்கங்க. ஆர்வமா கவனிங்க. சும்மா கேட்கறது மூலமா உங்களை பத்தி என்ன தெரிஞ்சுக்க முடியும்? உங்க மனசுல இருந்து என்ன புரியும்? உங்க ஆசைகள், பயங்கள், கனவுகள் என்ன? இந்த கேள்விகள் ஆழமா யோசிக்க இந்த நேரத்தை யூஸ் பண்ணுங்க. இந்த கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாம் உங்களுக்குள்ளேயே இருக்கு. நீங்க அதை கேட்கறதுக்கு இடம் உருவாக்கணும். அமைதியை ஏத்துக்கிட்டு அது உங்களை நீங்களே நல்லா புரிஞ்சுக்க வழிகாட்டட்டும். நீங்க உங்க உள் உலகத்துக்கு கவனம் செலுத்த ஆரம்பிச்சதும் நீங்க என்ன கண்டுபிடிக்கிறீங்கன்னு ஆச்சரியப்படுவீங்க. உங்க நம்பிக்கைகளும் மதிப்பீடுகளும் மத்தவங்களால இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்பட்டிருக்குன்னு நீங்க உணரலாம். ஒருவேளை உங்க நண்பர்கள், குடும்பம் இல்லைன்னா சமூகத்தோட கருத்துக்களை நீங்களே யோசிக்காம ஏத்துக்கிட்டே இருக்கலாம். தனிமை உங்களுக்கு எல்லாத்தையும் கேள்வி கேட்க ஃப்ரீடம் கொடுக்கும். அது மேல இருக்கிற லேயர்ஸை உரிச்சி உங்க உண்மையான உள் மனதோட கனெக்ட் பண்ண உதவும். இது கஷ்டமான விஷயமா இருக்கலாம். உங்களுக்கே பிடிக்காத உண்மைகளை நீங்க சந்திக்க வேண்டியது வரலாம். ஆனா அந்த ப்ராசஸ்ல தான் உங்க உண்மையான ஆசைகள், உங்க மதிப்பீடுகள், உங்க வாழ்க்கைக்கான நோக்கம் என்னன்னு கண்டுபிடிப்பீங்க. உங்க இன்ஸ்டிங்ஸை நம்பவும் உங்க உண்மையான உள் மனதுக்கு பிடிச்ச முடிவுகளை எடுக்கவும் கத்துப்பீங்க. தனியா இருக்கிறது ஒரு கலை. உங்களை உலகத்துல இருந்து ஒதுக்குறது இல்ல. அமைதியான நேரங்களை ஏத்துக்கிட்டு உங்க மனசுக்குள்ள அமைதியை தேடுறது. நீங்களே உங்களுக்கு கம்பெனி கொடுத்து அதை ரசிக்க கத்துக்கிட்டா மற்றவங்க கூட நீங்க பழகுறப்போ நீங்க நீங்களாவே இருப்பீங்க. நீங்க உங்களோட பிரசன்ஸை மதிக்கிறப்போ நீங்க பழகுற எல்லார் கூடயும் நீங்க இன்னும் நல்லா பழகுவீங்க. நீங்க தனியா இருக்க கம்ஃபர்டபுளா இருந்தா மத்தவங்க உங்களை வேலிடேட் பண்ணணும்னு நீங்க எதிர்பார்க்க மாட்டீங்க. உங்க எண்ணங்கள்லையும் உணர்வுகள்லையும் நீங்க பலம் கண்டுபிடிப்பீங்க. நீங்க இன்னும் கான்ஃபிடென்ட்டாகவும் செல்ஃப் அஷ்யூர்டாகவும் ஆயிடுவீங்க. இந்த இன்னர் கான்ஃபிடன்ஸ் வெளியில கதிர்வீசும், உங்க வாழ்க்கையோட எல்லா விஷயத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். இது உங்களை ஒரு நல்ல நண்பர், பார்ட்னர், ஃபேமிலி மெம்பரா ஆக்கும். உங்க ரிலேஷன்ஷிப்ஸ் இன்னும் நல்லாவும் அர்த்தமுள்ளதாகவும் மாறும். எப்படி தனிமையை இன்னும் ஜாலியாக்குறது? Inviting and inspiring space create பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க இன்ட்ரெஸ்ட் என்னன்னு பாருங்க. உங்க கியூரியாசிட்டியையும் எக்ஸைட்மெண்ட்டையும் தூண்டும் விஷயங்களை பண்ணுங்க. நீங்க எப்பவும் கத்துக்கலன்னா ட்ரை பண்ணணும்னு நினைச்சது என்ன? நிறைய சாய்ஸ் இருக்கு. ஒருவேளை நீங்க எப்பவும் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிக்க கத்துக்கணும்னு நினைச்சிருக்கலாம், புக் எழுத, இல்லைன்னா புது ஸ்போர்ட்ஸ் கத்துக்கலாம். ஒவ்வொரு புது முயற்சியும் அதோட ரிவார்ட்ஸ் கொடுக்கும். இந்த விஷயங்கள்ல ஈடுபடுறது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தனிமை உங்களுக்கு டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இல்லாம உங்க பேஷனை தொடர டைம் அண்ட் ஸ்பேஸ் கொடுக்கும். அது நல்லா ஃபோக்கஸ் பண்ணவும் வளரவும் உதவும். உங்க இன்ட்ரெஸ்ட்ஸ் நீங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது புது டேலண்ட்ஸையும் மறைஞ்ச பேஷன்ஸையும் கண்டுபிடிப்பீங்க. உங்களை நீங்களே கண்டுபிடிக்கிற இந்த தருணங்கள் ரொம்ப முக்கியம். தனியா இருக்கிறது ஒரு கலை, ஒரு ஜேர்னி, டெஸ்டினேஷன் இல்ல. இது கத்துக்க டைம் அண்ட் பிராக்டிஸ் தேவைப்படுற ஒரு ஸ்கில். ஆனா ரிவார்ட்ஸ் ரொம்ப ஒர்த். நீங்க தனிமையை ஏத்துக்க கத்துக்கிட்டா நீங்க நிறைய சாத்தியக்கூறுகளை அன்லாக் பண்றீங்க. நீங்க அதிகமா சுய விழிப்புணர்வு, கான்பிடென்ட் அண்ட் இண்டிபெண்ட் ஆகிடுவீங்க. நீங்க ஸ்ட்ராங்கர் ரிலேஷன்ஷிப்ஸையும் ஆழமான நோக்க உணர்வையும் டெவலப் பண்ணுவீங்க. அதனால உன்னோட சக்தியை ஏத்துக்க நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்றேன். உங்க லைஃப்ல தனிமைக்கு டைம் ஒதுக்குங்க. நீங்களே உங்க கம்பெனியை ரசிக்க கத்துக்கோங்க. நீங்க என்ன கண்டுபிடிக்க போறீங்கன்னு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க.